ரொம்ப ஒரு டயர்டான ஒர்க் டேவை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து அந்த வானத்தை பார்த்து அதில் இருக்க நிலாவை பார்த்தோன்னா நம்மள பல பேருக்கு பல கவலைகள் மறக்கும். பட் என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, அந்த நிலா உண்மையாகவே என்னது, எதுக்கு அங்கே எர்த்தை சுற்றிக்கிட்டே இருக்குது, இந்த நிலாவால் உலகத்துக்கு என்ன பாதிப்புகள் நேரடியாக ஏற்படுது, இந்த நிலா ஒரு நாள் மறைஞ்சிருச்சுன்னா உலகத்தை எப்படி அதை இம்பேக்ட் பண்ணும்? இந்த மாதிரி கேள்விகள் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணி ஃபுல்லாக பாருங்கள். நம்ம நிலா எப்படி தோன்றுச்சு, திடீர்னு இந்த நிலா மறைஞ்சிருச்சுன்னா என்ன ஆகுன்ற மாதிரி எல்லாத்தையும் பார்ப்போம். முதல்ல நிலா, அதாவது மூன் எப்படி எர்த்தை வந்து ரொட்டேட் பண்ண ஆரம்பிச்சது, எப்படி இந்த மூன் தோன்றுச்சுன்னு பார்ப்போம். இந்த உலகத்தில் ஹியூமன்ஸ் ஃபர்ஸ்ட் அப்பியர் ஆனது ஒரு 3 to 6 million இயர்ஸுக்கு முன்னாடி. பட் அதுக்கு பல மில்லியன்ஸ் ஏன் பில்லியன்ஸ் ஆஃப் வருஷங்களுக்கு முன்னாடியே நிலவு தோன்றிருக்குன்ற மாதிரி தான் நம்மளுக்கு தெரியுது. ஸோ அதனால் அந்த டைமில் அஃப்கோர்ஸ் மனுஷங்க இருக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ யாராலும் எக்ஸாக்டாக மூன் இப்படி தான் உருவாச்சுன்னு சொல்லவே முடியாது. பட் நம்ம உலகத்துடைய கிரேட் மைண்ட்ஸ், பல ரிசர்ச்சர்ஸ், சயின்டிஸ்ட் எல்லாம் சேர்ந்து ரொம்ப மேஜராக அக்செப்ட் பண்ணப்படுற தியரியை மட்டும் பார்ப்போம். இந்த சொல்லப்படுற தியரியோட நேம் ஜெயிண்ட் இம்பேக்ட் ஹைப்போதசிஸ். இந்த தியரி என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுதுன்னா, 4.5 மில்லியன் இயர்ஸுக்கு முன்னாடி ஏர்த்தில் தியான்னு சொல்லப்படுற ஒரு மிகப்பெரிய பிளானட், சைஸில் மார்ஸோட கம்பேர் பண்ணுற அளவுக்கு ஒரு பெரிய பிளானட் எர்த்தை வந்து டேரெக்டாக தாக்குது. இந்த மாதிரி ஒரு பிளானட்டை இன்னொரு பிளானட்டோ இல்லை எரிக்கற்களோ தாக்குறது ஸ்பேஸில் ரொம்ப சாதாரணமான விஷயம் தான். உருவத்தில் ரொம்ப சின்னதாக இருக்க ஒரு எரிக்கலாக இருந்தால் எர்த்தோடைய அட்மாஸ்பியருக்குள்ளே வரும்போதே அது கொஞ்சம் கொஞ்சமாக பேர்ன் ஆகி அழிஞ்சு போயிடும். பட் மிகப்பெரிய பிளானட் அளவில், ஒரு மார்ஸ் அளவில் இருக்க இந்த தீயா வந்து எர்த்தை தாக்குனதுனால மிகப்பெரிய தாக்குதல் இந்த பூமி மேலே உண்டாகிருக்கு. ஸோ இதில் நடந்த இந்த கொல்யூஷனில் நிறைய கற்கள், நிறைய மிகப்பெரிய சாலிட் ராக்ஸ் வந்து எர்த்தோடைய அட்மாஸ்பியரில் சுற்றி இருக்கு. ஸோ அப்படியே காலப்போக்கில் அதெல்லாம் கிராவிடேஷனல் புல்ல ஒன்றாகி தான் மூன் உருவாகினதா சொல்கிறாங்க. நிறைய பிளானட்ஸை பற்றி படிச்சிருந்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்படி தான் ஜென்ரலாக பிளானட்ஸே ஃபார்ம் ஆகுன்ற மாதிரி நிறைய இடத்துல மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பல கல்ல இது மாதிரி அட்மாஸ்பியரில் ஒரே இடத்துல இருக்கும்போது அதுங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து அதுங்களுக்கு ஒரு கிராவிடேஷனல் கூறு உருவாகி தான் அது ஒரு பிளானட்டாக மாறும். ஸோ அதே மாதிரி தான் மூன் 4.5 மில்லியன் இயர்ஸுக்கு முன்னாடி உருவாயிருக்குன்றது இந்த ஹைப்போதிசிஸ் படி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு தியரி தானே, ஃபேக்ட் கிடையாதுன்னு யோசிச்சிங்கன்னா அப்போ வந்து மனுஷங்க இல்லாததுனால கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. பட் அதே நேரத்தில் இருக்கிற நிறைய ரிசர்ச் பண்ணதில் நம்மளுக்கு ஓரளவுக்கு இது நடந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்ற மாதிரி தான் நம்மளால் பார்க்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு நிலாவை பல முறை ஆராய்ச்சி பண்ணதில் நிலாவோட மேண்டில் கிட்டத்தட்ட எர்த் மேண்டில் எப்படி உருவாயிருக்கோ அதே மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரில் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்புறம் பல முறை ரொம்ப அட்வான்ஸ்டான கம்ப்யூட்டர் சிமுலேஷன்ஸ்லாம் பண்ணி பார்க்கும்போது இதே மாதிரி நிலவு உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு தான் உலகத்தில் பல பேர், பல கிரேட் மைண்ட்ஸ் வந்து இந்த தியரியை அக்செப்ட் பண்ணுறாங்க. ஓகே, இப்போ நிலா எப்படி உருவாச்சு நம்மளுக்கு ஓரளவுக்கு ஐடியா வந்துருச்சு. இப்போ அந்த நிலா அங்கே இருக்கிறதுனால எர்த்துக்கு ஏதாவது உண்மையான பாதிப்புகள் இருக்கா, அங்கே அது இருக்கிறதுனால இங்கே ஏதாவது சேஞ்சஸ் நடக்குதான்றதை பார்க்கலாம். எர்த்தை மூணு ஆர்பிட் பண்ணுறதுனால, அதாவது எர்த்தை சுற்றுறதுனால பல சேஞ்சஸ் எர்த்தில் இருக்குது. அதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அப்புறம் ரொம்ப நம்மளால் ஈஸியாக நோட்டீஸ் பண்ண முடிய ஒரு விஷயம் டைடல் வேவ்ஸ். அதாவது கடலில் அலை அடிக்கிறதுக்கும் மேலே இருக்க மூணுக்கும் மிகப்பெரிய சம்மந்தம் இருக்குது. ஸோ மூணோட கிராவிடேஷனல் புல்னால் தான் இடத்துல இருக்க கடலில் அலைகள் அடிக்குது. ஒரு ஆப்ஜெக்ட்டுக்கு எவ்வளோ மாஸ் இருக்கோ அதுக்கேற்ற அளவுக்கு அதுக்கு கிராவிடேஷனல் புல் இருக்குது. ஸோ உலகத்தில் நம்ம அப்சர்வ் பண்ண எல்லா விஷயத்துக்குமே அப்படி தான் எர்த்துக்கு ஒரு கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் இருக்குது. மற்ற பிளானட்ஸ்க்கு ஏன் பிளாக் ஹோல்ஸ் கூட மிகப்பெரிய கிராவிடேஷனல் புல் இருக்குது. அதே மாதிரி மூணுடைய சைஸுக்கு ஏற்ற மாதிரி அதோடைய மாசுக்கு ஏற்ற மாதிரி அதோடைய கிராவிடேஷனல் புல்லுடைய காரணமாக தான் எர்த்தில் வந்து இந்த வேவ்ஸ் உருவாகுதுன்னு சொல்கிறாங்க.
அதே மாதிரி நீங்கள் கடலில் இரவு நேரத்தில் அப்சர்வ் பண்ணிங்கன்னா அந்த புல் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதற்கு காரணம் எக்ஸாக்டாக எர்த்து வந்து மூணை ஃபேஸ் பண்ணுற சைடில் இருக்கும். அதன் காரணமாக அலைகளும் அதுக்கேற்ற மாதிரி பெருசாக இருக்கும். மில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ் இந்த உலகத்துடைய பல உயிரினங்கள் கடலோட இந்த அலைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் எவால்வ் ஆகியிருக்கும். பல கடல் சார்ந்த மெரைன் உயிரினங்களுடைய லைஃப் சைக்கிளே இந்த கடல் அலைகளை பேஸ் பண்ணி இருக்கும். இது ஒரு ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது நம்மளால் ஈஸியாக அப்சர்வ் பண்ண முடியலனாலும் மிகப்பெரிய ஒரு இம்பாக்டை வச்சிருக்க ஒரு விஷயம் தான். ஸோ இது என்னன்னா எர்த்துடைய ஆக்சிஸ் டில்ட். இப்போ ரொம்ப சிம்பிளான டேர்ம்ஸில் சொல்லணும்னா நம்ம எல்லாருக்கும் சன்னை வந்து ஏர்த் சுற்றுதுன்னு தெரியும், ஏர்த்தை வந்து மூன் சுற்றுதுன்னு நல்லாவே தெரியும். பட் இப்போ இந்த எர்த்து வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறதுல நம்ம நினச்ச மாதிரி எர்த்து வந்து ஒரு மாதிரி டில்ட்டாக அலைன் ஆகியிருக்கு. அதாவது லைட்டாக சாஞ்சு தான் இருக்கும். ஆல்மோஸ்ட் 23 டிகிரி சன்னை நோக்கி சாஞ்சு தான் ஏர்த் இருக்கும். இந்த சாஞ்சு ஒரு ஆங்கிளில் டில்ட்டாக இந்த ஏர்த் சுற்றிட்டு இருக்கு. ஸோ இதே ஆங்கிளில் எக்ஸாக்டாக மெயின்டைன் பண்ணுறது மூணுடைய ஒரு கிராவிடேஷனல் புல்னால தான். மூணுடைய புல் இல்லைனா இந்த எர்த்துடைய ஆங்கிள் இன்னும் கொஞ்சம் மாறி இருக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ யோசிச்சு பாருங்கள், இந்த இடத்துல மூணு இல்லை, அந்த மூணோட கிராவிடேஷனல் புல் எர்த்தை இன்னும் கொஞ்சம் இழுத்துட்டு இல்லைனா எர்த் மேபி இன்னும் கொஞ்சம் டில்ட் ஆகிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் சாஞ்சிருக்கலாம். அதனால் என்ன டிஃப்ரென்ஸ் ஆகும்னு யோசிச்சிங்கன்னா மிகப்பெரிய கிளைமேட்டிக் சேஞ்சஸ் ஏற்படும். இப்போ இருக்க மாதிரி கிளைமேட்ஸ் மாறி மாறி இல்லாமல் ரொம்ப டிராஸ்டிக்காக மிகப்பெரிய சம்மர்ஸ், மிகப்பெரிய வின்டர்ஸ்ன்ற மாதிரி கொடூரமான எக்ஸ்ட்ரீம் கிளைமேட்ஸ் இருக்கும். ஸோ நிறைய உயிரினங்கள் சர்வை பண்ணுறதே மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். ஸோ இப்போ எர்த்து கரெக்டாக இந்த ஆங்கிளில் டில்ட்டாக இருக்கிறதுனால சன்னோட ரேஸ்லாம் சில இடத்துல நிறையவும் சில இடத்துல கம்மியாகவும் ஒரு ஒரு காண்டினென்ட்ஸ்லையும் படுது. இதனால தான் நம்மளுக்கு கிளைமேட்ஸ் கரெக்டாக டிஸ்டிங்யூஷாக ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு கிளைமேட் இருக்குது. பட் இப்படி இல்லாமல் மொத்தமாக சன்னை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தால் கிளைமேட்டுன்ற ஒன்றே இல்லாமல் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி சன் அடிச்சிட்டு இருக்கும். அப்படி இல்லைனா எர்த் ரொட்டேட் ஆகிருக்கும்போது சன் இல்லாமல் இருக்கும். ஸோ வெறும் எக்ஸ்ட்ரீம் கிளைமேட்ஸ் மட்டுமே இருக்குமே தவிர ப்ராப்பராக இப்போ இருக்கிற மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் வேறு வேறு கிளைமேட்ஸ் இருக்கவே இருக்காது. ஸோ இங்கே லைஃபையே வந்து இது பாதிக்கும் அங்கே மூணு இல்லைனா. இப்போ நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்தோன்னா ஏர்த்தோடைய பர் டே லென்த்துக்கும் மூணுக்குமே மிகப்பெரிய சம்மந்தம் இருக்குது. ஒரு நாளைக்கு 24 ஹவர்ஸ் இருக்குது. அதாவது எர்த்து வந்து ஒரு ஃபுல் ரொட்டேஷன் முடிச்ச உடனே 24 ஹவர்ஸ் கிட்ட ஆகும். ஸோ அதை வச்சு தான் நம்ம ஒரு நாளை டிசைட் பண்ணுறோம், நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் மூன் ஃபார்ம் ஆனதுக்கு பிறகு தான் இப்படி. இதுக்கு முன்னாடி இதோட கதையே வேறன்றது உங்களுக்கு தெரியுமா? அதாவது எர்த்தோட ரொட்டேஷனை கிராவிடேஷனல் புல்னால மூன் ரொம்பவே ஸ்லோ பண்ணுது. அதனால தான் இப்போ 24 ஹவர்ஸ் இருக்குது. மூன் இருக்கிறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 6-7 மணி நேரம் தான் ஒரு நாளே இருக்கும். அவ்வளோ வேகமாக எர்த்து சுற்றி முடிச்சிடும். அதாவது சன் ரைஸ் ஆகி சன் செட் ஆகிறதுக்கு அந்த மொத்த 24 ஹவர்ஸ் ப்ராசஸே வெறும் 6 ஹவர்ஸில் முடிஞ்சிருக்கும்னு பல ரிசர்ச்சர்ஸ் சொல்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம ஒரு 24 ஹவர்ஸ் டே என்ஜாய் பண்ணுறோன்னா மூணுக்கு தான் thanks சொல்லணும். ஸோ இந்த மாதிரி நம்ம வாழும் இந்த உலகத்தில் நம்மளுக்கு தெரியாமல் மூணுடைய பங்கு நிறையவே இருக்குது. நம்ம வாழும் இந்த ஏர்த்துலேருந்து கிட்டத்தட்ட 3,84,400 கிலோமீட்டர் தள்ளி இருக்க இந்த மூணுக்கும் எர்த்துக்கும் இவ்வளோ சம்மந்தங்கள் இருக்குது. அது அங்கே இல்லைன்னா இங்கே நிறைய விஷயங்கள் பாதிக்கப்படும். ஸோ இப்போது அந்த பாதிப்புகள் என்னென்னு கிளியராக பார்த்துடலாம். இதுக்கு முன்னாடி நம்ம மூணு இருக்கிறதுனால என்னென்ன ஆகும்னு பார்த்தோமோ, இப்போ மூணு இல்லைன்னா அதே இடத்துல என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும்னு யோசிப்போம். முதல்ல ஏர்த்தோட ஆக்சல் டில்ட்டே மாறுறதுனால எக்ஸ்ட்ரீம் கிளைமேட்ஸ் இருக்கும். நம்ம வாழ்கிற அந்த ஹேபிடேட்டே ரொம்ப மாறிடும். நம்மளால் சர்வை பண்ண முடியாத நிலைமை கூட வரலாம். ஸோ இந்த பாயிண்ட் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துட்டோம். இது ரொம்பவே மேஜரான பாயிண்ட். கிட்டத்தட்ட ஸ்பீஷீஸ் எல்லா ஸ்பீஷீஸோடைய சர்வைவலுமே ஒரு கொஸ்டின் மார்க்கில் போடுற பாயிண்ட். அதுக்கப்புறம் இந்த 24 ஹவர்ஸ் டேவெல்லாம் மறந்துட்டு ஒரு 6-7 ஹவர்ஸ் டேவை வந்து யோசிச்சு பாருங்கள். அதுக்குள்ளேயே நம்ம ஒர்க் போயிட்டு வரணும், சாப்பிடணும், தூங்கணும், எல்லாமே 6 ஹவர்ஸில் முடிஞ்சிடும். அடுத்த நாள் இதை திருப்பி பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
அதுக்கப்புறம் அலைகளே இல்லாத ஒரு கடலுக்கு ரெடி ஆகிடுங்க. ஸோ நம்ம பார்க்க மட்டும் கஷ்டம் கிடையாது, கடலில் இருக்க பல உயிரினங்கள் இந்த அலைகளுக்கு அடாப்ட் ஆகியிருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அது ஒரு வாழ்வியலே இருக்குது. ஸோ அந்த உயிரினங்களுடைய நிலைமையே ரொம்ப கொஸ்டின் மார்க். அதுக்கப்புறம் மூன் வந்து ஃபிசிக்கலாக நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் ஏற்படுத்தாமல் அந்த மூன் அங்கே இருக்கிறதுனால பல உயிரினங்களை அது அஃபெக்ட் பண்ணுது. எப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ நம்ம மாடர்ன் டே கேலண்டர்ஸ்லாம் தோன்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இருந்த இயர்லி ஹியூமன்ஸ்லாம் மூணுடைய சைக்கிள், அதாவது ஃபுல் மூன் சைக்கிள் இருக்கும்ல, அதை வச்சு தான் கேலண்டர் மாதிரி யூஸ் பண்ணி அவங்களுடைய நாட்களை வந்து ட்ராக் பண்ணிட்டு இருந்தாங்க. பல உயிரினங்கள் இதுக்கேற்ற மாதிரி தான் அதுங்களுடைய ரீப்ரொடக்ஷன் சைக்கிளே வச்சுருக்கேன். ஸோ ஹியூமன்ஸ் மட்டும் கிடையாது இந்த மூணோட சைக்கிளை டிபெண்ட் பண்ணி இல்லாமல் மற்ற உயிரினங்களும் இந்த மூணுக்கு ஏற்ற மாதிரி அதுங்களுடைய சில விஷயங்களை பண்ணுறதுன்ற மாதிரி ஒரு பிளானிங்கே வச்சிருக்கு. ஸோ இது மாதிரி எல்லாமே டிஸ்டர்ப் ஆகிடும். நம்ம கூட ஹியூமன்ஸ் வந்து மாடர்ன் டெக்னாலஜி வச்சு சர்வை பண்ணிடலாம். பட் நிறைய உயிரினங்கள் மூணுடைய சைக்கிளுக்கு ஏற்ற மாதிரியும் உலகத்துடைய கிளைமேட் சைக்கிளுக்கு ஏற்ற மாதிரியும் தான் அதனுடைய வாழ்வியலே வந்து வச்சிருக்குங்க. இப்போ ரீப்ரொடக்ஷன் சைக்கிள், ஹண்டிங் சைக்கிள்ஸ், அப்புறம் மைக்ரேட்டிங் சைக்கிள், இது மாதிரி பல சைக்கிளை வச்சு தான் உயிரினங்களே வாழ்ந்துட்டு இருக்கு. ஸோ திடீர்னு மூணை எடுத்துட்டா இது எதுவுமே பாசிபிள் இல்லை, அதுங்களுடைய வாழ்வியலே டிஸ்டர்ப்ட் ஆகிடும். அதுங்க எப்படி சர்வை பண்ணணும்னு யோசிக்கவே முடியல. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எர்த்து நோக்கி வர பல ஆஸ்ட்ராய்ட்ஸை மூன் வந்து தடுத்துட்டு இருக்கு. எர்த் அளவுக்கு இல்லைனாலும் மூணுக்கும் ஒரு கிராவிடேஷனல் புல் இருக்கிறதுனால நிறைய நேரங்களில் எர்த்து நோக்கி வர ஆஸ்ட்ராய்ட்ஸை மூணுடைய கிராவிடேஷனல் புல் இருக்கிறதுனால அந்த ஆஸ்ட்ராய்ட்ஸோட ட்ரஜெக்டரியை மாற்றி விட்டுரும். அதாவது ஆஸ்ட்ராய்ட்ஸோடைய பாதையை மாற்றி விட்டுரும். நிறைய நேரங்களில் மூன் முன்னாடி எர்த்துக்கு முன்னாடி இருக்கிறதுனால வர அந்த ஆஸ்ட்ராய்ட்ஸை மூணோடைய கிராவிடேஷனல் புல்னால மூணுக்குள்ளே இழுத்துக்கும். ஸோ நம்மளை தாக்க வரத்த மூணு அது மேலே தாக்குதலை ஏற்படுத்திக்கிட்டு நம்மளை காப்பாற்றுற மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. இதனாலேயே பல ஆஸ்ட்ராய்ட் தாக்குதல்லேருந்து இடத்த தப்பிச்சிருக்குன்னே சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி 1 2ல் பல விஷயங்கள் மூணு அங்கே இருக்கிறதுனால நம்மளுக்கு நல்லது தான் நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ மூணு திடீர்னு டிசப்பர் ஆயிடுச்சுன்னா இடத்துக்கு கேட்டஸ்ட்ராஃபிக்கலான விஷயங்கள் நடக்கும், அழிவே கூட சந்திக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி கிடச்சிருக்க ஃபேக்ட்ஸை வச்சு பார்க்கும்போது திடீர்னு சோலார் சிஸ்டத்துலேருந்து மூன் போயிடுச்சுன்னா எர்த்துக்கு நிறைய பிரச்சனைகள் வர மாதிரி தான் தெரியுது. ஸோ இந்த லிஸ்ட் பண்ண பிரச்சனைகள் இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸ் இருக்கும்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். So let's have a conversation. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு என்ன பண்ணணும்னு உங்களுக்கே தெரியும்.
இன்னும் பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு இந்த வீடியோ கொஞ்சம் என்டர்டெய்னிங்காகவும் நிறைய இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்துச்சுன்னா 1 or 2 comments கீழே பண்ணுங்கள். அப்போ தான் இந்த யூடியூப் நிறைய பேர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும்.